வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் ஐம் சரஸ்வதியை நமக. இந்த மந்திரத்தின் பலன் என்ன என்பதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வந்து கல்வி, செல்வம், வீரம் என மூன்றுமே நமக்கு வந்து அவசியம்தான். இவற்றை தருபவள் தான் பராசக்தி. அவளே கல்வியை தரும் சரஸ்வதி, பணம் தரும் மகாலட்சுமி, வீரம் தரும் துர்க்கைன்னு சொல்லி நம்ம நவராத்திரி அன்னைக்கு வெவ்வேறு கோலங்களில் வந்து நம்ம வழிபடுறோம். இதில் வெண் தாமரையில் அமர்ந்து நிற்கும் நம்ம சரஸ்வதி வந்து பேச்சாளராக மாற, அதிக மதிப்பெண் பெற, லாபம் பெற எல்லாத்துக்கும் வந்து சரஸ்வதி வந்து இந்த நம்ம மந்திரத்தை நம்ம படிக்கிறது வந்து அவ்வளோ விசேஷங்க. ஓம் என்பது வந்து பிரபஞ்சத்தின் அடிப்படை ஒளி, ஆன்மீகத்தின் தொடக்கத்தை குறிக்குங்க. ஐம் என்பது வந்து சரஸ்வதியின் வந்து பீஜ மந்திரம்ங்க, சரஸ்வதி தேவியோட. இது அறிவு மற்றும் ஆற்றல் தொடர்புடையது, அறிவாற்றல் தொடர்புடையதுங்க. சரஸ்வதியை என்பது வந்து சரஸ்வதியை என்பதை குறிக்குங்க. அதாவது வந்து சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நமக என்பது வந்து சமர்ப்பணம் என்று பொருள்ங்க. இந்த மந்திரத்தின் பொருள் வந்து ஓம் ஐம் சரஸ்வதி தேவிக்கு வணக்கம் என்பதை இந்த மந்திரத்தின் பொருள். இதன் பயன் வந்து ஞானம் மற்றும் அறிவாற்றலை அதிகரிக்கவும் நல்ல அறிவை பெறவும் இந்த மந்திரம் நமக்கு உதவுங்க. படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறன்களை மேம்படுத்தவும் இது உதவுதுங்க. கல்வி மற்றும் கற்றல் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் இந்த மந்திரம் வந்து உதவுதுங்க. இதை வந்து குழந்தைங்க காலையிலையும் மாலையிலையும் படிச்சுக்கிட்டு வந்தால் பிள்ளைங்களுக்கு வந்து அறிவாற்றல் திறன் வந்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஆரம்பத்தில் இந்த பிள்ளைங்கிட்ட வந்து சின்ன பிள்ளையிலே 4 வயசு, 5 வயசு இருக்கும்போதே இந்த மந்திரத்தை படித்து டெய்லி இந்த தினந்தோறும் இந்த படிங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க படிக்குங்க. படித்து அறிவாற்றல் திறமையை நல்லா வளர்த்து பிள்ளைங்க வந்து ஒரு நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு இது உதவுங்க.